சென்னையில் கடும் வெயில் காரணமாக மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் இன்று திடீரென மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நித்யானந்தன் வழங்க கேட்கலாம். நித்யானந்தன், இந்த திடீர் மழை குறித்த விவரங்களை பதிவு செய்.
தமிழக பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் காற்றின் திசை மாறுபாடு மற்றும் அதனுடைய காற்றினுடைய வேகம் காரணமாகவும் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் நாற்பது கிலோமீட்டர் முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறார்கள். இது பரவலாக தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கையாக இருந்தாலும் சென்னையை பொறுத்தவரை இன்று காலை முதலே வானம் மேகமூட்டத்துடன் முழுவதுமாக காணப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு மாதங்களாக சுட்டெரித்த வெயிலின் காரணமாக சென்னையிலுடைய மக்கள் மிகவும் பாதித்திருந்த நிலையில் இன்று சரியாக ஒரு பத்து நிமிடம் மட்டும் இந்த மழை பெய்திருக்கிறது. அதில் குறிப்பாக கூற வேண்டும் என்றால் ஜாபர்கான்பேட்டை, கிண்டி, வடபழனி, கோடம்பாக்கம், தியாகராய நகர், சைதாப்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் மழை பெய்திருக்கிறது. அதே போன்று கோயம்பேடு, அரும்பாக்கம், கோடம்பாக்கம், அண்ணா நகர் உள்ளிட்ட இடங்களிலும் இந்த பத்து நிமிடம் மழை மட்டுமே பெய்திருக்கிறது. வாகன ஓட்டிகள் திடீரென மழையை பார்த்ததால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சென்னையில் இந்த வெயிலின் தாக்கத்தினால் வாட்டி வைத்ததால் பகல் நேரங்களில் மக்கள் நடமாட்டம் குறைவாக காணப்பட்டிருந்தாலும் இன்று இந்த பத்து நிமிட மழைக்கே மக்கள் குதூகலமாக மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக இந்த கோடை மழை இரண்டு மூன்று நாட்கள் பெய்தால் நன்றாக இருக்கும் என்பது பொதுமக்களுடைய எண்ண ஓட்டமாக இருக்கிறது. இருந்த போதிலும் காலநிலை மாற்றத்தின் காரணமாக பெய்ய வேண்டிய மழை சரியான நேரங்களில் பெய்யாமல் தவிர்த்து வருவதாகவும் வானிலை ஆய்வு மையம் தொடர்ச்சியாக எச்சரித்து வருகிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக மழை பெய்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் தற்பொழுது பெய்திருக்க ஆங்காங்கே பெய்திருக்கக்கூடிய மழையின் காரணமாக பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
மழை குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி நித்யானந்தன்.